அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். ராதாகிருஷ்ணன் அப்பா வாங்கப்பா, வாங்க வாங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா இனிய மாலை வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? உங்க சித்தி லைவ் ஓடுது அப்படின்றாங்க. அப்படிங்களா? Okay okay. போகணும்ப்பா, இந்த போகணும். நானும் சரி இப்போதான் கடைக்கு போயிட்டு வந்தேன். சரி ஒரு ஒன் ஹவர் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேங்கப்பா. காலையில் போட்டேன் ஒன் ஹவர். சரி இப்போ ஒன் ஹவர் போடுவோம் அப்படின்ட்டு போட்டேங்கப்பா. ராதா சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நைட்டு லைவ்ல பார்த்தேன், இவங்க எழில் பயணம் பிரதர் லைவ்ல பார்த்தேன், உங்களை பேசிகிட்டு இருந்தீங்க. அப்புறம் நான் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு அப்புறம் கிளம்பிட்டேன். ராதாகிருஷ்ணன் அப்பா சொல்கிறாங்க பதினாறாவது லைக் சொல்கிறாங்க. ஓகேங்கப்பா, okay okay, thank you. Obama brother Rama மாமா மேடம் அப்படின்றாங்க நம்ம ஒபாமா பிரதர். சித்தி இப்பயும் போட்டிருக்காங்களா? அப்போதான் பார்த்தேன் இருந்தாங்க. Okay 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 brother, okay. சாப்பிட்டீங்களா? காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? அப் நீங்கள் எங்களுக்கு அப்பா வேணுமா அண்ணா வேணுமா சொல்லுங்க. ஒபாமா பிரதர் சொல்கிறாங்க ஒரு சிலர் இப்படித்தான் மேடம், ஆண்கள் எல்லோரும் அப்படி இல்லை, ஒரு சிலர் மேடம். ஆ ஆமாம் ஆமாம், எல்லாருமே கரெக்டாக பேசுவாங்க. வந்தால் தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, தங்கச்சிமா அப்படிம்பாங்க. அவங்ககிட்டலாம் பேச எவ்வளோ ஆசையாக இருக்குது நமக்கு. தேவையில்லாமல் பேசுகிறப்ப தான் டென்ஷன் ஆகுது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. லாக் பண்ணி விட்டேன் போங்கன்ட்டு. அப்படிப்பட்டவங்களாம் நம்ம லைவுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக பேசுனா வரட்டும். நல்ல ந நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம், அவ்வளோதான், சிம்பிள். அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, ராதாகிருஷ்ணன் அப்பா, அப்பாவா நீங்கள் அண்ணாவா சொல்லுங்க. எனக்கு வந்து ஏஜ் நாற்பது ஆயிடுச்சு. மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு வாங்க பேசலாம்.
ஒபாமா பிரதர் நீங்க கவலைப்பட வேண்டாம் மேடம் அப்படின்றாங்க. நான் அதை யோசிக்கிறதே இல்லை பிரதர். அதை அப்பயே மறந்துடுவேன். நாலு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, நம்ம ஒபாமா பிரதரும் அப்புறம் ராதாகிருஷ்ணன் அப்பாவும் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் வாங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. ஒபாமா பிரதர் லைவ்ல இருக்கீங்களா? நம்ம எல்லாருமே ஜாகிர் சிஸ்டர் லைவுக்கு போவோமா? லைவை லைவை கட் பண்ணிட்டு ஒம்பது மணிக்கு போடுவோமா? பாய் சொல்லுங்க. சத்யா கிரியேஷன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒபாமா பறக்க, ஓ பறக்க போறீங்களா? வாங்க, பொறுமையா வாங்க. பக்கத்துல தான் இருக்காங்க. தஞ்சாவூர் தான் அவங்க ஊரு. அதனால வேகமா பறந்து போயிடாம இடையில லைட்டா பறந்து வாங்க. ஓகேவா? Okay brother, okay okay, bye bye. அனைவரும் இரவு ஒம்பது மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம். ஓகே, பாய்.